Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை பைபிள் இன் டெப்த் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்திலே ஆபிரகாம் ஈசாக்கை பலி கொடுத்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அவரை தேவன் அழைக்கிறார். அவர் ஈசாக்கை கூட்டிக் கொண்டு அவர் சொன்ன இடத்திற்கு சென்று அந்த மலையின் மேல் அவரை பலி கொடுக்கும் பொழுது தேவன் அவரை நிறுத்தி ஒரு ஆட்டை அங்கே அவருக்கு கொடுத்து ஈசாக்கை விடுவித்தார். ஈசாக்கு பலி செலுத்தப்படவில்லை என்று சொல்லி ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்திலே நாம் வாசித்திருக்கிறோம். அதே நேரத்திலே அநேக பிரசங்கத்திலும் நாம் கேட்டிருப்போம். ஆனால் எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே, மேலும் விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சோதிக்கப்பட்ட பொழுது ஈசாக்கை பலியாக ஒப்பு கொடுத்தான். இந்த வசனம் ஈசாக்கை ஆபிரகாம் பலி கொடுத்து விட்டார் என்று சொல்லி தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. அப்பொழுது ஆதியாகமத்தில் இருக்கிற அந்த நிகழ்வுக்கும் இங்கே எபிரேயரிலே புதிய ஏற்பாட்டிலே எழுதப்பட்டிருக்கிற இந்த காரியத்துக்கும் முரண் இருக்கிறதா, வேதத்திலே முரணாக எழுதப்பட்டிருக்கிறதா என்று சொல்லி நாம் யோசித்தால் ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்திலே அந்த நிகழ்வை நாம் உன்னிப்பாய் கவனிப்போம். 22ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே, அப்பொழுது ஆபிரகாம் தன் வேலைக்காரரை நோக்கி, நீங்கள் கழுதையை நிறுத்தி இங்கே காத்திருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு. ஆபிரகாமும் ஈசாக்கும் இருவரும் மலையின் மேல் ஏறி செல்வதை நாம் இங்கே புரிந்து கொள்ள முடிகிறது. அதே அதிகாரத்திலே அவர்கள் திரும்பி வருவதை நாம் படிப்போம் என்று சொன்னால் 22ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலே, ஆபிரகாம் தன் வேலைக்காரரிடத்திற்கு திரும்பி வந்தான். இந்த வசனம் ஒருமையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமை குறித்து மாத்திரம்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஈசாக்கு ஆபிரகாமுடன் திரும்பி வந்ததை பற்றி எழுதப்படவே இல்லை. எப்படி இது என்ன ஆயிற்று? நமக்கு தான் தெரியுமே, ஈசாக்கினுடைய வாழ்க்கை வரலாறு தெரியுமே என்று சொல்லி நாம் யோசித்து பார்த்தால், இங்கே தேவன் ஈசாக்கை பலியாக செலுத்து என்று சொல்வதின் அர்த்தம் என்னவென்று சொன்னால், நரபலி அல்ல, அது ஆபிரகாமினுடைய இருதயத்திலே ஈசாக்கை நேசிப்பதின் பலியாக தேவன் கேட்டிருக்கிறார் என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். It's not a physical death. ஆனால் மானசீகமாக ஈசாக்கை ஆபிரகாம் பலி கொடுத்து விட்டார் என்பதைத்தான் இந்த வசனங்கள் நமக்கு சொல்லுகிறது. இன்னும் இதற்கு ஆதாரமாக நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், அதே அதிகாரம் 2வது வசனத்திலே, அப்பொழுது அவர் உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனுமாகிய இந்த வார்த்தை நேசகுமாரன், நேசிக்கக்கூடிய குமாரனாகிய ஈசாக்கை பலி கொடு என்று இரண்டாம் வசனத்திலே சொல்லுகிறார். ஆனால் மறுபடியும் ஈசாக்கை அந்த கட்டைகளின் மேல் படுக்க வைத்த பிறகு தேவன் இப்படி 12ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால். இங்கே புத்திரன், ஏகசுதன் என்கிற இரண்டு வார்த்தைகளும் இருக்கிறது. உன் நேசகுமாரன் என்று சொல்லுகிறதான அந்த மூன்றாவது வார்த்தை அங்கே காணப்படவில்லை. மறுபடியும் கூட 16வது வசனத்திலே நாம் பார்ப்போம் என்று சொன்னால், நீ உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் அவனை ஒப்பு கொடுத்து இந்த காரியத்தை செய்தபடியால். இங்கே பாருங்கள், நேசகுமாரன் என்ற வார்த்தை மறுபடியும் பயன்படுத்தப்படவே இல்லை. அப்பொழுது ஆபிரகாம் ஈசாக்கை நேசிப்பதை முழுவதுமாய் நிறுத்திவிட்டார். அவர் மானசீகமாய் ஈசாக்கை பலி கொடுத்து விட்டார். 22 முதல் வசனத்திலே தேவன் சோதித்தார் என்று சொல்லுகிறார். என்ன சோதிக்கிறார் என்று சொன்னால், ஆபிரகாம் என்னை அதிகமாய் நேசிக்கிறாரா அல்லது ஈசாக்கை அதிகமாய் நேசிக்கிறாரா என்பதை தான் தேவன் சோதித்து அறிந்தார். ஆபிரகாம் அந்த சோதனையிலே தேவனை தான் நான் நேசிக்கிறேன் என்று சொல்லி அவர் பலி கொடுத்து விட்டார் என்பதைத்தான் எபிரேயரிலே நாம் எழுதப்பட்டு படிக்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே கூட தேவன் இதைத்தான் கேட்கிறார். அவரை தான் நாம் முழுமையாக நேசிக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய பிரியமாய் இருக்கிறது. பழைய ஏற்பாட்டிலே ஆபிரகாமை சோதித்து அறிந்த தேவன் புதிய ஏற்பாட்டிலே நமக்கு ஒரு பிரதான கட்டளையாகவே கொடுக்கிறார். மத்தேயு சுவிசேஷம் 22:37 வசனத்திலே இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இது முதலாம் பிரதான கற்பனை. அங்கே ஈசாக்கை நேசிக்கிறாயா அல்லது என்னை நேசிக்கிறாயா என்று தேவன் சோதித்தார். இங்கே என்ன சொல்லுகிறார்? ஒரு கட்டளையாக வைக்கிறார். நீ என்னை முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் என்னை நேசிக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் கட்டளையாக நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆபிரகாம் ஈசாக்கை பலி கொடுத்தாரா என்று சொன்னால் ஆம், அவர் விசுவாசத்தினாலே பலியை கொடுத்தார். நாமும் இந்த உலகத்தை விட தேவனை அதிகமாய் நேசிப்போமானால் ஆபிரகாமை போல நாமும் விசுவாசத்திலே நிலைத்திருக்க முடியும். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.